வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். திருச்சதகம்ல தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். அனுபோக சுத்தி. சுத்தி என்ற சொல்லுக்கு சுத்தம் அல்லது தூய்மை என்று பொருள். ஆத்ம சுத்தின்றது மன தூய்மையை குறிக்குது. பொருட்களை அனுபவித்தல் அனுபவ சுத்தி. இந்த ரெண்டு தூய்மைகளோட உலக பொருட்கள் அனைத்தையுமே சிவ வடிவமாக காண்பதுதான் அனுபோக சுத்தியாகும். ஈசனே எம் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான நீசனென்னை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயா தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே. ஈசனே எனக்கு சிறந்த தலைவனே என் தந்தையாகிய பெரியோனே. ஆண்டவன் முன்னிலையில ஒரு அடிமை எப்படி நடந்துக்க வேண்டிய அடக்கமும் ஒடுக்கமும் நினைவுக்கு வர அந்த குணம் கொஞ்சம் கூட என்கிட்ட இல்லாததால இறைவன் இறைவனாக மட்டுமில்லாம என் தந்தையாகவும் இருக்கிறார். நான் ஒரு பொல்லாத நாயாக இருந்தாலும் என்னை ஆட்கொண்டு அருள் புரிஞ்ச நீ உன்னை நான் நினைக்க மாட்டேன் என்றது உனக்கு தெரியும். பொல்லாத நாயாக இருந்தாலும் கூட நாய்கிட்ட நன்றி மறவாத குணம் இருக்கும், அது கூட என்கிட்ட இல்ல. பொல்லாத நாய், அந்த நாய்க்கு வெறி பிடிச்சாலும் இவங்க நம்மவங்க இவங்க மத்தவங்க அப்படின்னு பார்க்காம கடிச்சு துன்புறுத்தும். அது பொல்லாத நாய். இவ்வளவு பெரிய கருணையை அருள் புரிஞ்சிருந்தாலும் அதை மறந்த நான் பொல்லாத நாயான நீசனானேன் என்கிறார். செய்வது அறியா சிறு நாயேன் செம்பொன் பாத மலர் காணா பொய்யர் பெரும் பேறு அத்தனையும் பெறுவதற்கு உரியேன் பொய் இலா மெய்யர் வெறி ஆர் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய் ஆனேன் நான் உண்டு உடுத்து இங்கு இருப்பது ஆனேன் போர் ஏரே. போர் செய்யும் ஆண் சிங்கம் போன்றவனே. சிங்கம் அமைதியும் ஆற்றலும் கொண்டது. ஆனா போர் புரிகிற காலத்துல கோபமும் வெல்லும் வலிமையும் ஒரு சேர வந்துடும். ஆனா நான் என்ன செய்யணும்ன்றதே ஒரு துளி கூட அறியாத ஒரு நாயாவேன். உன்னுடைய பொன் போன்ற திருவடிகளை கண்டும் கூட வணங்காது நான் ஒரு பொய் வாழ்க்கை வாழ்கின்றேன். பொய் இல்லாத மெய் வாழ்க்கை வாழ்கிற உன் அடியார்கள் எல்லாம் உன்னுடைய திருவடிகளை கண்ணார கண்டும் அது என் காதார கேட்டும் நான் பொய்யினை உடையவனாகிய நான் வயிற்றுக்கு சுவையாக உண்பதோடு உடலுக்கு நல்ல உடைகளை அணிந்து கொண்டும் ஒரு பயனற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். போர் ஏரே நின் பொன் நகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வார் ஏறு இளமென் முளையாலோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீர் ஏறு அடியார்கள் நின் பாதம் சேர கண்டும் கண் கெட்ட ஊர் ஏறு ஆய் இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உழவாதே.
உயிர்கள் இறைவன் கிட்ட தாமாகவே சென்று சேரடையுன்ற பக்குவம் இல்லாததால கைலாசத்திலிருந்து அவர் கருணை கொண்டு சிவபுரமாகிய பொன்னகரில், அதாவது தில்லையில எழுந்தருளி இருக்கிறார். அதுவும் உமாதேவியரோட கூட எழுந்தருளி அருள் செய்கிறார். உங்களுடைய அருளை பெற்ற அடியார்கள் எல்லாம் உங்களுடைய திருவடியில சேருவதை பார்த்திருந்தும் கூட கண் கெட்ட ஊர்காலைய போல நான் இப்படி இருந்து வருந்துவேனா? கொடியவனானிய என் உயிர் இன்னும் இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? உளவா காலம் தவம் எய்து உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான் பல மாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாய். மல மா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மாணிக்க மணி போன்றவனே என் தலைவனே, உலகத்துல ததீசி, பகீரதன், விஸ்வாமித்ரர், பிருங்கி இவங்களை போல பெரிய பெரிய முனிவர்களை எல்லாம் உன்னை காண்பதற்காக உணவை நீக்கி உடலை வெறுத்து பல காலம் தவம் இருந்து எலும்பு ஆகி தவம் செஞ்சு வாடினார்கள். அவங்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்காத நீ கருணை கொண்டு இந்த பாவியாக என்னை ஆட்கொண்டு அருள் புரிஞ்ச. ஆனா இந்த அருமையை நான் புரிஞ்சுக்கவே இல்லை. உன் மீது கொஞ்சமும் அன்பு வைக்காதன்னா எந்த வழியில உயர் வேணும்? மாநேர் நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை கோனே உன் தன் திரு குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊன் ஆறு புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆனேன் உடையானே. மான் போன்ற பார்வை உடையவளாகிய உமாதேவியாரை இடபாகத்தில் கொண்டவனே, இந்த உலகத்துல எனக்காக வந்து கருணை கொண்டு என்னை அடிமையாக கொண்ட தேனே அமுதமே கரும்பின் சாரே, உன்னுடைய திருவுள்ளத்துடைய இயல்ப புரிஞ்சு அதற்கேற்ற செயல்படுறவங்க உன்னுடைய திருவடியை அடைய முயற்சி செஞ்சும் அடையாதிருக்க நானோ தசையாலான புழுக்கூடாகிய இந்த உடம்ப காத்து கொண்டிருக்கிறேனே. உடையானே நிந்தனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டு இங்கு ஊர் நாயின் கடை ஆனேன் நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடை ஆர் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆக முடித்தாயே. எல்லாம் உடைய இறைவனே, உன்னை இடைவிடாது தியானித்து உன்மேல பேரன்பர்களான அடியவர்கள் எல்லாருமே உன்னுடைய திருவடியை சேர பார்த்திருந்தும் ஊர் சுற்ற நாயில நான் கடைசியா இருக்கிறேனே. இயற்கையாகவே உம்மிடம் எனக்கு அன்பு வெளிப்படாட்டாலும் அன்பை வர வைக்கிற நூல்களை படிச்சாது நான் அன்பை வர வச்சிருக்கணும். நான் அப்படியும் செய்யலையே. கல்மனதாகிய எனக்கு வந்து ஆனந்தர் கண்ணீர் விட வேண்டியன்னா அப்படி செய்யாம துர்நாற்றம் வீசுற புழுக்கூடாகிய இந்த உடலை உலகத்துல வளர்த்து காத்து கொண்டிருக்கும்படி விதி செய்தாயே.
முடித்தவாறும் என் தனக்கே தக்காதே முன் அடியாரை பிடித்த ஆறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒருத்தி வாய் துடித்தவாறும் துகில் இரையே சோர்ந்தவாறும் முகம் குருவேர் பொழித்தவாறும் இவை உணர்ந்து கேடு என் தனக்கே சூழ்ந்தேனே. உன்னுடைய அடியார்கள் எல்லாமே நீயே வழியே ஆட்கொண்டாய். மற்ற அடியார்களுக்கெல்லாம் வினைபாகம், அதான் வினைபாக்கி இல்லாததால உன்னுடைய திருவடியில சேர்த்து கொண்டதும், எனக்கு மட்டும் வினைபாகம் எஞ்சி இருக்கிறதால இன்னும் இந்த உடலை காக்க வச்சு என்ன காக்க வச்சு இருப்பதும் மிக சரியே. முன்னாடி ஞான ஆசிரியராக குருவாக இறைவன் வந்த போது அவர் கூட இருந்த மெய் அடியார்கள் எல்லாரையுமே அவர் திருவடியில சேர்த்து கொண்டதையும் இவர் கண்ணார கண்டதையும் தான் அடியார்கள் சோராமல் பிடித்தவாறும் என்கிறார். தேனை பாலை கண்ணலின் தெளியை ஒளியை தெளிந்தார் தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன் நான் நின் அடியேன் நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே. தன்னை அடைஞ்ச உண்மையான அடியவர்களுக்கு தேனும் பாலும் கரும்பு சாற்றின் தெளிவாக விளங்குபவனும் பேரொளி பிழம்பானவனும் தன்னை பரம்பொருளாக உணர்ந்த அடியவர்களுடைய இறைவனை பார்த்து வீணாகிய நான் உன் அடிமை, நீ என்னை ஆட்கொண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு வம்பன், இப்போ நீ என்ன ஆட்கொண்டாய் ஆண்டவன் அப்படின்னு சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்க தானே, ஏன் எனக்கே என்னை பார்த்தா சிரிக்கணும் போலதானே தோன்றுகிறது. தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாய் ஆன புன்மையேனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ என்னை நோக்குவார் யாரே என் நான் செய்கேன் எம் பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே. இத்தன்மைதான் இந்த விததான் அப்படின்னு எல்லா தேவர்களாலும் அறியப்படாத இறைவனே, பொல்லாத நாயாக இருந்தாலும் என்னை ஆட்கொண்டு அருள் செஞ்ச பிறகு என்னை விட்டு விட்டு போய்விடுவாயா? நீ என்னை விட்டு விட்டு போய்விட்டா நான் எங்கு போவேன்? எங்கும் போவேன், எனக்கு தீமைகளே ஏற்படும். அப்ப என்னை அடிச்சு திருத்தி நல்வழியில கொண்டு போறவங்க யார்? நான் எங்கு போவேன்? பொன் போன்ற திருமேனியை கொண்டவனே, நான் வேறு எங்கு அடைக்கலம் புகுவேன்? புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியார் உள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணமில்லா நாயானேன் நெகும் அன்பு இல்லை நினை காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவேனே என் தன்மையே என் தாய் அந்தோ தரியேனே. உன்னை வணங்கும் அடியவர் கூட்டத்தில் இருந்து கொண்டே எல்லாரும் சிவசிந்தனையில மூழ்கி உன் திருவடியில இருக்கும் பொழுதே நான் மட்டும் என் தோள்களை பார்த்து சிரித்து கொண்டிருக்கேன். அப்படி செஞ்சதுக்கு நான் வெக்கப்பட்டு இருக்கணும். அப்படி செய்யாததால நாணமற்ற நாய் ஆனேன் என்கிறார். எல்லாரும் சாப்பிடுவதை பார்த்தா சாப்பிடாத ஒருத்தனுக்கும் பசி ஏற்படும். அது போல எல்லா அடியார்களுமே உன்னுடைய திருவடியில சேர்ந்த பிறகு எனக்கும் உன் திருவடியில வந்தே ஆவேன் அப்படின்னு உறுதி கொண்டு எழுகிறார்.
இறைவன் பக்தி வலையில படுவோன், அன்பென்னும் பிடியில அகப்படும் மலை. இதை உணர்ந்த பிறகு கூட உன்னை காண்பதற்கான அன்பு எனக்கு இல்லையே. மீண்டும் அடுத்த பதிவுல திரு சதகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.